குருஜி, இன்றைய டாபிக் வந்து பெயரை வச்சு தான் இன்னைக்கான டாபிக். என்னன்னா, இப்போ ஒரு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன மாதிரியான பெயர்களை சூட்டுவது சிறப்பு? சில பேர் வந்து சாமி பெயர் வைக்கலாம் அப்படிம்பாங்க, மூதாதையர் பெயர் வைக்கலாம் அப்படிம்பாங்க. ஒவ்வொருடைய ஜாதகமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ என்ன மாதிரி பெயர்களை சூட்டுவது ரொம்பவே நல்லது?
இப்போ உதாரணமா இப்போ ஹா he who இப்படிலாம் போனால் அது வந்து கடகராசி சம்பந்தப்பட்ட பெயர்கள் இப்படிலாம் என்ன பண்றாங்கன்னா நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய பெயர் அதிர்ஷ்டகரமாக இருப்பதற்கு நம்மளுடைய ஜாதகத்தை இப்போ உதாரணமா என்னுடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவ கு சத்திய சீலன் அப்படிதான் எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுவாங்கன்னா உச்சரிப்பார்கள். யாரெல்லாம் பரம்பரை பெயரை, தன் தாத்தாவின் பெயரை தன் பெயரோடு இணைத்துக் கொள்கிறார்கள். உதாரணமா ஒரு பெண் குழந்தை கன்னி ராசியிலேயோ கன்னி லக்னத்திலேயோ பிறக்குதுன்னா,
இதுல இன்னொரு சந்தேகம், இப்ப வரக்கூடிய மக்கள் வந்து சில பேருக்கு வந்து சாய்பாபாவை வந்து ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த சாய் அப்படின்ற திருநாமத்தை வந்து இணைச்சுக்கிறாங்க. இப்ப அவங்க பேர் ராமா இருந்தா சாய் ராம் அப்படின்னு சேர்த்துக்கிறாங்க. அதாவது அவங்க வளர்ற வரைக்கும் ஒரு பேர்ல அழைச்சிருப்பாங்க, அவங்க விரும்பி ஏத்துக்கிட்ட பேர் ஒன்னா இருக்கும். இந்த மாதிரி சேர்க்கலாமா? பெயருக்கான விளக்கம் இவ்வளோ இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லும் பொழுதுதான் தெரிகிறது. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி குருஜி. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்றைய டாபிக் வந்து பெயரை வச்சுதான் இன்னைக்கான டாபிக். என்னன்னா, இப்போ ஒரு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன மாதிரியான பெயர்களை சூட்டுவது சிறப்பு? சில பேர் வந்து சாமி பெயர் வைக்கலாம் அப்படிம்பாங்க, மூதாதையர் பெயர் வைக்கலாம் அப்படிம்பாங்க. ஒவ்வொருடைய ஜாதகமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ என்ன மாதிரி பெயர்களை சூட்டுவது ரொம்பவே நல்லது?
அதாவதுமா இப்போ பெயர்கள் அப்படின்னாலே வந்து நட்சத்திரங்களுக்குன்னு சில நாமங்கள், நாம எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறன. அதை மையப்படுத்தி தான் என்ன பண்றதுன்னா நெடுகாலமாக பெயர் வைக்கக்கூடிய முறைகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ உதாரணமா இப்போ ஹா he who இப்படிலாம் போனால் அது வந்து கடகராசி சம்பந்தப்பட்ட பெயர்கள் இப்படிலாம் என்ன பண்றாங்கன்னா நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மை அப்படின்னா என்னன்னா பெயரிலேயே கிரக சேர்க்கை எடுத்து விடலாம். கிரக இணைவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் அதாவது விதி பயனை பெயர் வைத்து முடிவு செஞ்சிடலாம். அப்படி பார்த்தோம்னா நம்மளுடைய பெயர் அதிர்ஷ்டகரமாக இருப்பதற்கு நம்மளுடைய ஜாதகத்தை ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதுல லக்னம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் உயிர். லக்னம்ன்றது என்பது என்னன்னா உயிர்.
உயிர்.
ராசி என்பது உடல்.
இந்த ராசியும் லக்னமும் நல்லா செயல்படணும் அப்படின்னா 5ஆம் இடமும் 10ஆம் இடமும் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்போ இந்த லக்னத்தை மையப்படுத்தி, 5ஆம் பாவ அதிபதியை மையப்படுத்தி, 10ஆம் பாவ அதிபதியை மையப்படுத்தி அவருடைய பெயர் இருந்தால் அது அதிர்ஷ்டகரமான பெயர்.
ம்.
பொதுவா ஒருத்தர் தொழில வெற்றி பெறணும்னா அவருடைய 10ஆம் அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகத்திற்குரிய காரகத்துவம் உள்ள சொல் இவருடைய பெயரோடு ஆட் ஆகியிருக்கணும்.
ம்.
இப்போ உதாரணமா என்னுடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவ கு சத்திய சீலன் அப்படிதான் எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுவாங்கன்னா உச்சரிப்பார்கள்.
ம். ம்.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம்.
ம்.
விருச்சகத்தின் அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாயினாலே வந்து பார்த்தீங்கன்னா வீரம், சத்தியம் இது சம்பந்தப்பட்ட பெயர்கள். முதல்ல சத்திய அப்படின்னு வந்துருச்சா?
ம். ஆமா.
அடுத்து சீலன் அப்படின்னா அதற்கு என்ன பொருள்னா புகழ் அல்லது உயர்ந்த அல்லது பெரிய அப்படின்னு பொருள்.
ம்.
இதற்கு பொருள் என்னன்னா சூரியனுடைய தன்மையாக நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
இப்ப நான் விருச்சிக லக்னம்னா என்னுடைய 10வது வீட்டின் அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான் தான்.
ம்.
இப்போ லக்னாதிபதி 10ஆம் அதிபதி ரெண்டையும் இணைத்ததை தான் சத்திய சீலன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதுல மிக முக்கியமானது எங்களுடைய தாத்தாவினுடைய பெயர் வந்து சிவ அப்படின்னு ஆரம்பிக்கும்.
ம்.
சிவசுவாமி அப்படின்றதுனால சிவன்ற பெயர் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ம். ம்.
அப்போ இந்த பரம்பரை புனைப்பெயர்னு சொன்னாலும் சூரியன் தான், அதுல சிவன்றது எல்லா இடத்துக்குமே வரும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த இடத்துல என்ன பொருள்னா, யாரெல்லாம் பரம்பரை பெயரை தன் தாத்தாவின் பெயரை தன் பெயரோடு இணைத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வழியில் தொழில் கர்மா புகழ்பெற்ற தொழிலாக அவர் செய்வார்கள்.
ம். ம்.
அவர்கள் வந்து மிகப்பெரிய புகழை அந்த பிறப்பில் அடைவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே உண்டு.
ம்.
அதனால ஒருத்தவங்க பெயர் வைக்கும் பொழுது நம்மளுடைய 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய குணத்திற்குரிய வார்த்தை அந்த பெயரோடு இருக்க வேண்டியது அவசியம்.
இணைந்திருக்கணும். ம்.
அப்போ என்னுடைய பெயர்களை கிரக சேர்க்கை எடுக்கணும்னா சத்திய என்பதற்கு செவ்வாய், சீலன் என்பதற்கு சூரியன். ஸோ செவ்வாய் சூரியன் சேர்க்கை.
ம். ம்.
இதை வந்து நம்ம ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சி பண்ணோம்னா உலகை அடக்கியால உலகம் வசியமாக அப்படின்னு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஆதிசங்கரர் 91வது ஸ்லோகத்துக்கு அவர் பலன் கொடுத்திருக்கிறார்.
ம்.
அந்த 91ன்ற எண்ணிக்கை தான் என்னுடைய பெயரினுடைய அம்சம்.
ஓ!
அப்ப என்னன்னா கிட்டத்தட்ட அந்த பெயர் இருப்பதற்கும் நமக்கு மாணவர்கள், நமக்கென்று எப்படி சொல்லணும்னா பார்வையாளர்கள் எல்லாமே ஒரு விதத்துல இந்த துறையில கிட்டத்தட்ட அவர்களே பாராட்டக்கூடிய அளவிற்கு தான் இறைவன் வந்து ஒரு நிலையில வைத்திருக்கிறார்.
ம். இருக்காங்க.
அப்படின்னும் போது இந்த பெயர் வெற்றியை தான் தந்திருக்கிறது.
ம்.
நானும் இதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பேருக்கு தொழில் வைக்கும் பொழுது, குழந்தைகளுக்கு வைக்கும் பொழுது எந்த குழந்தை நல்லா இருக்கிறதோ லக்னாதிபதி தொடர்புடைய பெயரோடு வைக்கணும். இப்போ உதாரணமா ஒரு பெண் குழந்தை கன்னி ராசியிலேயோ கன்னி லக்னத்திலேயோ பிறக்குதுன்னா கன்னி ராசியின் அதிபதி புதன்.
ம். ம். ம்.
அதே போல புதனுக்குரிய ரத்தினம் வந்து மரகதம். அதே போல இந்த கன்னி ராசிக்கு 9ஆம் அதிபதி வந்து சுக்கிரன் ரிஷபத்துல. வள்ளினா சுக்கிரனை குறிக்கும்.
ம்.
அந்த குழந்தைக்கு வந்து மரகத வள்ளின்னு பேர் வைக்கணும்.
ம்.
புரியுதுங்களா?
ஆ.
அப்ப மரகத வள்ளி அல்லது மரகத வள்ளி நாச்சியார் அப்படின்னு பேரு வச்சாங்கன்னா லக்னாதிபதி 9ஆம் அதிபதி இணையறதுனால அந்த மரகத வள்ளி மரகத வள்ளின்னு கூப்பிடுறதன் மூலம் அந்த பெண்ணுக்கு வந்து நல்ல ஒரு பெயர் இருக்கும்.
ம். ம்.
இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, இப்போ உங்க பேர் ஸ்ரீ வித்யா. இப்ப நீங்க கன்னியா லக்னமா இருந்தீங்கன்னா உங்க பேர் அதிர்ஷ்டத்தை தர பெயர்.
ஆமா. ம்.
ஏன்னா ஸ்ரீ என்றால் சுக்கிரன், வித்யா என்பது புதன்.
ம். ம்.
ஸோ இந்த இடத்துல கன்னிராசி லக்ன பெண்களுக்கு உங்க பேர் வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான பெயர்.
ம்.
இப்படி ஒரு பெயர் சூட்டும் பொழுது நம்ம கவனமா இந்த நியூமராலஜி இத்தனை நம்பர்ஸ் தான் இருக்கணும் இதெல்லாம் பார்க்காம பெயர் ரெண்டா இருக்கணும், ஒரே பெயரா இருக்கக்கூடாது.
ம். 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 ம்.
இப்பெல்லாம் சு பா ஆன்னு வைக்கிறாங்க.
ஆமா.
அப்படி என்ன பண்ணக்கூடாதுன்னா வைக்கக்கூடாது.
வாயிலே காதுலயும் புரியல, வாய்க்கும் புரியல.
இன்னும் ஒரு காலங்கள் போச்சுன்னா சொல்றதுக்கே இல்லை.
ம்.
அப்படிலாம் வைக்கப்படாதுமா.
ம்.
ஒரு பெயர்ல வந்து அதற்கான காரகத்துவம் இருக்கணும், அதற்கான பொருள் இருக்கணும்.
இருக்கணும். ம்.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஒரு பெயர்னா ரெண்டு பெயராக தான் என்ன பண்ணணும்னா அழைக்கணும். இந்த ஒரே பெயரோடு ரொம்ப மாடர்னா இருக்கணும் அப்படின்னு அழைத்தோம்னா அது வெற்றியை தராது.
ம். ம். ஓகே.
அதே போல இந்த ரெண்டு பேரா இருந்து ஒரு பேரா கூப்பிடக்கூடாது. இப்போ உங்களை அழைத்தோம்னா வித்யான்னு மட்டும் கூப்பிடக்கூடாது, ஸ்ரீ வித்யா அப்படின்னு சொன்னாதான் அந்த முழு பெயருடைய பலன் நமக்கு கிடைக்கும்.
ம். ம். வித்யான்னு சொல்லக்கூடாது. ஓகே. ஸ்ரீ வித்யா. ஓகே. ரொம்ப ஒரு அருமையா சொன்னீங்க. இதுல இன்னொரு சந்தேகம், இப்ப வரக்கூடிய மக்கள் வந்து சில பேருக்கு வந்து சாய்பாபாவை வந்து ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி அந்த சாய் அப்படின்ற திருநாமத்தை வந்து இணைச்சுக்கிறாங்க.
<laughs>
இப்ப அவங்க பேர் ராமா இருந்தா சாய்ராம் அப்படின்னு சேர்த்துக்கிறாங்க. அதாவது அவங்க வளர்ற வரைக்கும் ஒரு பேர்ல அழைச்சிருப்பாங்க, அவங்க விரும்பி ஏத்துக்கிட்ட பேர் ஒன்னா இருக்கும். இந்த மாதிரி சேர்க்கலாமா?
இதுல எப்படி மக்கள் எடுத்துப்பாங்கன்னு தெரியல. பொதுவா சாய் என்றால் ஏதும் இல்லாத என்று பொருள்.
ம்.
இந்த பெயரில் இந்த சாய் என்ற பெயர் சம்பந்த இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவார்ந்தவர்களாக பொறுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் பொருளாதார அறிவு என்பது அவர்களுக்கு குறைவாகவே இருக்கிறது.
ம்.
பொருள் பற்று, மண் பற்று, பெண் பற்று, இது எல்லாத்திலையுமே இந்த சாய் என்று இணைத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த இல்லறம் அப்படின்றது ஒரு பெரிய நிலையை தருவதாக இல்லை. அவர்களுக்கு வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில தொழில் நல்லா இருக்கலாம். ஸ்பிரிச்சுவலைசமாக இருக்கவங்களுக்கு இது பிரச்சனையே இல்லை. இப்போ எங்களை மாதிரி ஒரு ஜோதிடர் ஒரு ஆன்மீக தெய்வ எங்கே நிலையில் இருந்து இந்த பெயர் இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
ஆனால் இந்த பெயர் இருந்து தெய்வ நிலையில் இருந்தாலும் அவர்களுடைய இல்லறம் என்பது ஜீரோ தான்.
ம்.
ஆணாக இருக்கிற பட்சத்தில் மனைவி சார்ந்த விஷயம் ஜீரோ, பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் கணவர் சார்ந்த விஷயத்தில் நிறைவு இருக்காது.
ம். கணவன்
ஸோ ரொம்ப நல்ல சோலாக இருப்பாங்க, ரொம்ப அதிகமான வழிபாடு இருக்கும், நல்ல ஆன்மாவாக இருப்பாங்க, எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணிப்பாங்க. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் பெருசாக பர்சனலாக சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது என்பது தான் இந்த சாய் என்று இணைத்த பெயரில் உள்ளவர்களுடைய ரகசியம்.
இருக்காது. ஓகே. பெயருக்கான விளக்கம் இவ்ளோ இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லும் பொழுதுதான் தெரிகிறது. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.